எந்த நேரத்தில் நாமெல்லாம் துன்பம், சிரமம், பிரச்சனை ஆகியவற்றை சந்திக்கிறோமோ அந்த நேரத்தில் நம்முடைய கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடம் Dua செய்வோம். ஆனால் அந்த Dua இன்னும் சக்தி வாய்ந்ததாக இருக்க ஒரு 3 ரகசிய சொற்கள் உண்டு. அவை ஹுவா அலையி ஹையின், ஹுவா அலையி ஹையின். எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் இதை மனதில் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடம் கேளுங்கள். எனக்கு $1 மில்லியன் கடன் இருந்தாலும், என் மகன் என்னை வாட்டினாலும்,
கேன்சர் நான்காவது நிலை
இருந்தாலும் கூட நான் என்னை நினைவூட்டிக் கொள்வது இதுதான்: ஹுவா அலையி ஹையின். அவன் அல்லாஹ் தான் என்னுடைய பிரச்சனை மீது எளிதானவன். அல்லாஹ் நபி ஸகரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 85 வயதில் குழந்தை கொடுத்தான். அல்லாஹ் மரியம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்தையில்லாமல் குழந்தை கொடுத்தான். அப்படியானால் என் பிரச்சனையை தீர்ப்பது அவனுக்கு எளிது அல்லவா? இந்த 3 சொற்கள் உண்மையில் மிக சக்தி வாய்ந்தவை. ஆனால் நமக்கு செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, அவற்றில் நம்பிக்கை வைப்பது. நீங்கள் எந்த Dua செய்தாலும் இதை மனதில் கொண்டு கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயம் கேட்டு ஏற்றுக்கொள்வான்.